எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இப்படிதான். அதுதான் குண்டாஸ் ரூலுங்கிறாங்க, ரவுடிகளின் ராஜ்யம். பாருங்க, தெலுங்கு படங்களில் காட்டுறது போல தான் இவங்க ஆட்சி இருக்கும். உங்களுக்கு கண்ணியம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன் வச்ச முழக்கம்பாங்க. இது மூணுக்கும் தான் அந்த கட்சிகளில் தட்டுப்பாடு இருக்கும். எது ஒன்றையும் அவங்க முறையாக செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள். இப்போ என் வீடை எடுத்துக்கிறீங்க, வீட்டில் ஆள் இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி வந்து மனு கொடுக்குறீங்க, எனக்கு அழைப்பானே கொடுக்குறீங்க. வெளியூர் போகிறேன், போயிட்டு வந்து காவல் நிலையத்துக்கு வர்றேன்னு சொல்கிறேன். நான் ஓசூரில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அங்கேயும் காலையில் பத்திரிகையாளரை உங்களை போன்ற ஊடகத்தை சந்திக்கிறேன், அதுவும் காவல்துறைக்கு தெரியும். அப்புறம் என் வீட்டில் என் மனைவி எல்லோரும் இருக்கிறாங்க. அப்புறம் அது கதவுல போய் நீ அழைப்பானை ஓட்டுன, எவ்வளவு கண்ணியமற்ற என்னை அவமதிச்சிடணும். சரி, நீ ஒட்ட வர்றது எப்படி ஊடகத்துக்கு தெரியும்? அவர் சொல்லி கூட்டிகிட்டு வந்து செய்கிறது. அப்போ அழைப்பானை எனக்கா என் வீட்டு கதவுக்கா? அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எரிச்சலாக்கி சமூகத்தில் மதிப்புமிக்க ஒருவரை வந்து அந்த சமூகத்தை எதிர்கொள்ள முடியாமல் அசிங்கப்படுத்துறது. இந்த அரசியலை தான் அவங்க செய்வாங்க.
இல்லை, சீமானோடு சென்றால் இந்த மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டு பண்ணுறாங்க உங்களோட வந்ததுனால.
இது நான் உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னா நீங்கள் எனக்கு அச்சுறுத்தலாக இருக்கீங்களா சொல்லுங்க? உலகமே என்னைய பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் கடவுச்சீட்டெலாம் முடக்கி வச்சிருக்கா. அமெரிக்கா கனடாலாம் என்னை என் நாட்டுக்குள்ளே வராதேன்னு உங்களை பார்த்து சொல்லியிருக்கா, என்னை பார்த்து சொல்லியிருக்கா? சொல்லுங்க பார்ப்போம். என்னை பார்த்தா எல்லாம் பயந்து நடுங்குறீங்க. நான் யாரை பார்த்தும் பயப்படுறது இல்லையே. நான் இசட்டு ஒய் பிரிவுலாம் வச்சுக்கிட்டு போகிறது, தனியாக தான் வாகனத்தில் போவேன். நாட்டுக்கே நான் தான் பாதுகாப்பு, எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன்.
இல்லை, உங்களுக்கு நீங்கள் பயப்பட மாட்டேங்க, உங்க கூட வரவங்களை இந்த மாதிரி அச்சுறுத்தினா இதுவுமே யாரும்.
என் கூட பயப்படுறேன் வரவே மாட்டான். இது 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 வந்து கோழைகளின் கூடாரம் இல்லை, வீரர்களின் இது பெருங்கூட்டம். இது இது அதெல்லாம் நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்படலை. இவங்க தான் சொல்லுவாங்க, பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுன்னு. அவங்களுக்கு தெரியாது நான் பனங்காடே நான் தான். நான் வன்னிக்காட்டு புலி, நான் பனங்காட்டு நரியெல்லாம் கிடையாது. அதனால சும்மா அப்படியே அஞ்சுவதும் அடிபணிவதும் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. சும்மா அவங்க நான் எங்களை அப்படி பேசுறதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குன்னா சரி பேசிட்டு போடா அப்படி தான் நாங்கள் நினச்சிக்கிறோம். அதுதான் அது. அப்படி பயப்படுற ஆளுங்க மாதிரி தெரியுதா எங்களெல்லாம் பார்த்தா?
ஆனால் கல் உணவுப் பொருள் என்று கூறுகிறாரு. 3 வேளை அதை சாப்பிட முடியுமா? அது தடை செய்யப்பட்டதுன்னு கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்றாரு.
தயவு செய்து கொடுங்க, நான் சாப்பிட்றேன். ஐயா சண்முக ஐயாட்ட அவங்க கட்சி ஆளுதுல அருகில் கம்யூனிஸ்ட் கட்சி, அங்கே போய் ஐயா பினராயி விஜயன் சொல்லிட்டு வர சொல்லுங்க.
இதெல்லாம் சும்மா இது குழந்தைகளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று, ஒரு பெரு நிகழ்வு, ஒரு முக்கியமான நிகழ்வுங்கிறது திருமணம். எப்படியும் திருமணம் நடத்தி வைப்போம். அப்போ குழந்தைக்கு பண்ணி வைப்பீங்களான்னு கேட்பீல. என்னது சொல்லுங்க? நான் மாட்டுக்கறி விரும்பி திம்பேன். என் மகனுக்கு, மாவீரனுக்கு நீ மாட்டுக்கறி ஊட்டுவியா? இதெல்லாமா ஒரு கேள்வி. பெரிய புத்திசாலித்தனமாக கேள்வி எழுப்பு. seeman உன் மகனை வந்து பணம் பெற ஏற விட, பைத்தியக்காரப்பில் என்ன இப்போ ஏறுறதுன்னு அவை நினச்சா ஏறுவா. இது பணம் ஏறுறது அவ்வளோ காலமாட. ஆனால் கருப்பட்டி காஃபி குடிக்கும்போது நாக்கு இழுத்து வச்சு அறுக்கணும்ல. இப்போ கருப்பட்டி காஃபி கிடைக்கும் இங்கே. அது ஏன் இப்படி ஒருத்தன் கிளம்பிருக்காங்க பாருங்க. எங்கே பொருளாதாரம் இருக்குது என்னமோ. நேற்று நாங்கள்லாம் பனையை கண்டுபிடிச்சி அதில் கல் பதநீரை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிட்டுக்கிறான். பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களோட இருக்குது. எங்கள் மரபு சார்ந்த வாழ்க்கை முறையில் ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், வேளாண்மை செய்தல், கரும்பு, வாழை, தென்னை, பனை, இதெல்லாம். பனை நாடார்கள் மரம், பனை சாதி மரம். அப்போ தென்னை கவுண்டர் மரமா? இல்லை கேரளாவில் தென்னை இருக்குது, அது என்ன மரம்? நாயர் மரமா இல்லை நம்பூதிரி மரமா? ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு? இது மீன், அது மீன், அது ஒரு சாதியா? நாடார் பிடிக்கிறான், முஸ்லீம் பிடிக்கிறான், முத்தரையர் பிடிக்கிறான், தேவர் பிடிக்கிறான். எங்கள் ஊரில் ராமேஸ்வரத்தில் போஸ் மறவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்கார் எங்கள் ஊரில். என்ன தேவை சொல்கிறது? மீன் பிடிக்கிறதா அது ஒரு சாதி. இது ஜல்லிக்கட்டுக்கு போகிறான்னா அது ஒரு சாதி விளையாட்டு. எதை தாண்டா. ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் பேசிட்டு இருப்பான். சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இந்த சாதி, இவர் இந்த சாதி. இதெல்லாம் வந்து இது எப்படி சொல்கிறது? சிரிச்சுட்டு போகிறோம், சிரிச்சுட்டு போகிறோம்.
இல்ல, பெருந்தலைவர் காமராஜர் வந்து படிக்க வச்சார் அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்களை முன்னோக்கி வர்றதுக்கு. ஆனா இப்ப படிக்கிறவங்களை நீங்க வந்து.
நான் அவர் பேரன் தெரு தெருவா கத்தினேன். டேய், என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சார். நீங்கள் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சார். நீங்கள் ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சிங்கன்னு பேசினேன். ரொம்ப நாளாக பேசினேன். அவன் ஒத்துக்கல. பெரியார் தான் படிக்க வச்சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன். நான் பேசாமல் இருக்கேன். அவன் சொல்கிறான், காமராஜ் படிக்க வச்சாரு, நீ பணம் ஏற விட்டேன்னு. இதடா டேய் ஒருத்தன் போடுறான். இப்பத்தில்ல இப்போ தான் ஒத்துக்கிறான், பெரியார் இல்லை படிக்க வச்சது காமராஜ்னு. அதுக்காக தான்டா பணம் ஏறினேன். சரியா இருக்கா?
நீங்க
என்னென்ன எப்படி?
திமுக ஆட்சி மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா கிழக்கு ஆப்பிரிக்க மக்கள் இங்க உள்ள ஆட்சியாளர் ஸ்டாலின் வந்து குறிப்பிட்டு அவர் புகழாரம் சூட்டி பாட்டுலாம் பாடி டான்ஸ் எல்லாம் போடுறாங்க.
இப்போ நீங்கள் 3000 கொடுங்க, உங்கள் படத்தை வச்சு ஆட வைக்கிறேன். தம்பி, ஏன் தம்பி ஒருத்தர் படத்தை கொடுத்து ஒரு விளக்கமாக தலையாடினா அடிப்பான் அவனுக்கா?
இல்ல கலைஞர் செய்தியில
தம்பி ஏன தம்பி உங்களுக்கு ஒரு அடிப்படை இப்படி தான் தம்பி யுனெஸ்கோ பெரியாருக்கு விருது கொடுத்துச்சும்பாங்க. என்ன தேவை சொல்லுவாங்க. செம்மொழி அதை கொண்டு வந்தது கருணாநிதி தான் அப்படின்னு கட்டம்பா. செம்மொழிக்கும் கருணை, என் மொழி செம்மொழியாக இருந்துச்சா? ஏதோ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி போயிட்டு இருக்கிற.
இந்திக்காரன் என்னடா என் மொழி செம்மொழின்னு அங்கீகரிக்கிறது? நீ யாரு? Who are you? நீ யாரு? கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது. போட்ட போட அப்படி. இது திராவிட நாகரிகம்னா இந்திய நாகரிகம்னா இப்போ கீழடி தமிழரின் தாய்மடியன் திருச்செந்தூரில் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் வேலோட. அப்போ இடையில தமிழரின் தாய்மடின்னு போட வேண்டியது இருக்கு. இதை அங்கீகரி. அவன் யாரு? எங்க அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யாரு? எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவன்னு. நீ யாருன்னு கேட்குறேன். 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த என்னைய 500 ஆண்டை கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலம் தான் இருக்கு. சில மொழி பிறந்து சிறக்கும், சிறந்தே பிறந்த மொழி என் மொழி. எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது. என் மொழி தான் உலகத்தில் இறைவனால் பேசப்பட்டது. இயற்கையின் மொழி என் மொழி. என்கிட்ட வந்து கற்பிக்காத. என் மொழி வந்து அதை அங்கீகரி, கீழடி அங்கீகரி அப்படின்னு. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாடா தோண்டின பொருளாம் தூக்கி கொண்டு பெங்களூரில் வச்சவன் கீழடியில். தம்பி, எங்கேயாவது ஒரு குடியிருப்பு 2 ஏக்கரில் வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி? குறைஞ்சது 300-400 ஏக்கரில் கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழுவான். நீ ஏன் ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட? மீதியெல்லாம் என்னாச்சு? தோண்டுனா என்னுடைய தொன்மம் வெளியில் வரும். அப்போவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான், கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான், குளியலறை கட்டி வாழ்ந்திருக்கான், மண் குழாயில் தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துருக்கான். அதெல்லாம் தெரிய வந்துரும்ல. ஆதிச்சநல்லூர் ஏன் தோண்ட மாட்டேங்கிற? அவனுக்கு தெரியும், அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துடக்கூடாதுன்ட்டு. இவ்வளோ காலம் விட்டுட்டு இப்போ தான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி? 6 மாதத்தில் தேர்தல் வரும்போது அது இதெல்லாம் எப்பவுமே தம்பி திமுக வந்து ஒரு நாடக கம்பெனி. ஐயா கருணாநிதி அவர்கள் சிறந்த நாடக ஆசிரியர். அதே நாடகத்தை 60 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் போர் அடிக்குது. கொஞ்சம் மாற்றி போடணும். இந்த நாடகம் இன்னைக்கு நேற்று நடக்கலை. தேர்தல் வரும்போது எங்கள் மேலே வரும் பாருங்க பாசம். இந்த சேகர் பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும். என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன், இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேன்னா, வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க, இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேன்னா கேரளாவில், இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேன்னா, இது என் நாடு, இது என் நிலம், இறை என் இறை, என் மொழி, அதில் வழிபாடு செய்யினா தமிழிலும் அப்படின்னா, இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான், இருங்க உங்களுக்கும் சாப்பாடு இருக்கு, இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
தமிழ்ல நடத்துறதுக்கு நாங்கள் முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம். ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ நீங்க வந்து சொந்தம் கொண்ட
புகை போட்டவன் நான் தான்.
புரியுதுல? கனிஞ்சு எங்கிட்டு வச்சு கனியை வச்சுக்கிருந்தா சேட்டன்னா கனிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இதுதான் கனிகிறதா? தமிழிலும் அதான் கனிகிறதா? சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும், மலேசியாவிலேருந்து வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும், அரபு நாடுகளில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும். தமிழிலும் அதை ஏற்கிறேன். மலேசியாவில் இருக்க எங்கள் பாட்டன் முருகன் கோயிலில் அவன் தமிழில் மந்திரம் சொல்கிறான். என் கோயிலில் நீங்கள் கோயிலை கட்டினவன் யார்? சமஸ்கிருத மொழியில் வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர்? பதில் இருக்கா? பதில் இருக்கா? தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? பிச்சை
இப்போ இந்த போராட்டத்தை வந்து திருப்பி முன்னெடுப்போம்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம்னு?
முன்னெடுக்க போராட்டத்தை நான் பின்னடைஞ்சாதானே முன்னெடுக்கிறதே.
இல்லை, தொடர்ந்து நடைபெறும்.
தொடர்ந்து நீ கோயில் திருச்செந்தூர்ல எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயிலில் கோயில் கோபுரத்தில் உச்சியில் என் தாய்மொழி ஒலிக்கணும். ஒலிக்குமா இல்லையா? அதான் கேள்வி. நீ சும்மா ஒரு அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன், நான் திருப்புகழை பாடுவேன், திருமுருகாற்றுப்படை பன்னீர் திருமுறை ஓதுவேன், அது ஓதாம போ. மேலே கோபுர உச்சியில் இருக்க கலசத்தில் என் தாய்மொழி ஒலிக்குமா ஒலிக்காத? இதுதான் பேச்சு. இப்போ அதானே கேள்வி. 76 குண்டத்தில் எத்தனையில் என் தாய்மொழியில் நீ ஓதுவ தானே? கும்பாபிஷேகம் தானே. ஒருத்தன் வந்து போட்ட ஓடுல திரு குடம் முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை எங்கே எப்போ பேசுனீங்க நன்னீராட்டு? அது வரைக்கும் நன்னீராட்டுலையே கும்பாபிஷேகம் தான். திருக்குடம் முழுக்கு நன்னீராட்டெலாம் எங்கேருந்து வந்தது? எங்கேருந்து வந்தது?
நாம் தமிழர் கட்சி முன்னெடுப்பு.
அதனால் அது அவர் ஏதோ எசமா நினச்சிக்கிட்டு இருக்கார் ஐயா சேகர் பாபு ஐயா, அமைச்சர் பெருமகன். அறநிலைத்துறையை இன்னும் 1000 ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காப்புல. அப்படித்தானே? திருவண்ணாமலையை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்ட பேருந்து நிலையத்திலிருந்து இந்தி, இங்கிலீஷு, தமிழ், தெலுங்கு. அதுக்கு எதுக்கு தெலுங்குல எதுக்கு இங்கே வருது? எதுக்கு தமிழில் இருக்கணும்? ஒரு பொது மொழியாக எல்லாருக்கும் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்குது, அதோட விட வேண்டியதானே. பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் யார் வச்சுருக்கா? எதுக்கு தெலுங்குல விளம்பர பலகை வருது? எதுக்கு வருது? எதுக்கு வருது?
தெலுங்கரோட ஆதிக்கம்.
எதுக்கு வருது? பழனி கோயிலுக்குள்ளே மலையாளத்தில் நீ அறிவிக்கிற, ஐயப்பன் கோயிலில் எனக்கு தமிழில் அறிவிக்கிறியா? அறிவிக்கிறியா? அப்புறம் தமிழிலுங்கிற இது என்ன ஓனாடா? நான் கெஞ்சி யாசகம் கேட்குறேன்னா, உன்கிட்ட பிச்சை கேட்குறேன்னா?
ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் வந்து முருகன் மாநாடு பாஜக சார்பில் நடத்துறாங்க. அதுக்கு சிறப்பு ரயில் திட்டம் விட்டுருக்காங்க. அதை எப்படி நான் பார்க்குறீங்க?
அப்படியாவது ஒரு ரயில் ஓட்டும் விடுங்க.
விடுங்க, அதெல்லாம் இருக்கிறதா. அது அவங்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்குது, தொட்டு பார்க்குறாங்க. அவங்க என்னுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணி முருகன் மாநாடு போடுறாங்க. நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன், எங்கள் முப்பாட்ட முருகன் முகம் வரும், துண்டிச்சா அவன் பேரன் என் முகம் வரும். வேறு எந்த நீ குன்ன குடிக்க அன்னக்காவடி எடு, தலையில்னா தண்ணி குடு, தண்ணி குடி. நீ என்ன காவடி எடுத்தாலும் நான் தான். நீ ஈழம் பிரபாகரன்னா என் முகம்தான் வரும். முருகான்னு நீ கத்துனீன்னா நான் தான் வந்து போவேன். வேணா கேட்டுப்பார். இத்தனை கட்சி இருக்கு, இவ்வளவே இருக்காங்க, ஒருத்தர் பேச மாட்டாங்க. நான் பணம் ஏறி கல் இருக்கிறதுல ஐயோ ஐயோ ஆயவே அப்படின்ற அந்த முருகன் கோயிலில் தமிழில் ஓதணும்னு சொல்கிறேன், அதுக்கு ஏன் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க? எல்லா தமிழனும் செத்து போயிட்டானப்போ.
ஏணிப்படி வச்சு ஏறிட்டீங்களா? அது ஒரு குறையா சொல்றாங்க.
ஏன் இப்படி அவன் விசை எந்திரம் வச்சு ஏறிக்கிட்டு இருக்கேன்? ஏன் இப்படி நான் ஏறலைங்க? ஊரு பூரா அப்படித்தான், ஊரு பூரா அப்படித்தான் கட்டி ஏறுறான்.
அந்த பகுதியில் அப்படிதான் எல்லாரும் ஏறிட்டு இருக்காங்க.
நான் பார்க்க
அதுக்கான காணொலிகள் நான் போட்டிருந்துருக்கேன்.
சரி, இப்போ எப்படி ஒரு தடவை இப்படி ஏறுவா? அப்படி இந்த பனையில் ஏறேன்னு தான் சொன்னேன்.
அண்ணா அந்த படம் நாங்கள் தான் வேண்டாம்.
இவன் என் தம்பியை தான் வேணாம் வேணாம் இந்த பனையில் ஏறணும். ஏன்னா எல்லாரும் இப்போ கட்டி தான் ஏறுறாங்க. கேரளாவில் விசை எந்திரங்க.
ஆ.
இதில் என்னமோ ஏற பயந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் நீ.
ஒரு பானையிலேருந்து இன்னொரு பானை தாவியெல்லாம் போன காலம்லாம் உண்டு நம்ம.
அண்ணன் இந்த படிக்கட்டு எனக்கு வேணாம், பின்னாடி தான் ஏறுறேன்னாரு.
ஏறன்னா இவங்க தான் வேணாம்னா என்ன என்ன வேணாம்னா இதில் போங்கண்ணா என்ன. இப்போ மதுரைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் தொடர் வண்டியில் போகிறேன், பேருந்தில் போகிறேன், விண்ணூர்தியில் போகிறேன். மதுரைக்கு போனேன்னா இல்லையா, நீ ஏறு, ஒரு முடி பாஞ்சு காட்டு, கொண்டையில் ஏறி காட்டு, வாங்கி எவனா ஒருத்தன் ஏறிட்டு சொல்லு பார்ப்போம். தம்பி ஏறி தொட்டுட்டு கீழே இறங்கிடலாம் தம்பி. அங்கே முடி பாஞ்சு நிற்கணும்ல, அது கொண்டை கட்டாத மரத்தில் ஒருத்தர் நின்று காட்டு, நின்று கீழே கொஞ்சம் தரையை பாரு முதல்ல, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. சும்மா தான் பேசிட்டுருப்பேன். அவனுக்கு ஒன்றும் வைத்தறிச்சல் இல்லை. இந்த சாரா வியாபாரத்தை கெடுத்து போகிறான் போல் இருக்க, இவன் பார்க்குற வேலை. நீங்கள் திறக்க மாட்ட, நீ கோயிலில் குடமுழுக்கு என் தாய்மொழியில் சொல்ல மாட்ட. இது எத்தனை நாளைக்கு நடந்துடும்? திமுகவே இன்னொரு 50 வருஷத்துக்கு ஆட்சியில் இருக்குமா? அப்படிதான் நினச்சாங்க என்னை முத வரும்போது. இவன்லாம் ஒரு ஆளா, 234 தொகுதியிலையும் போட வந்தில்ல, 234 பேர் இருக்கானா அப்படின்னு கேட்டேன். என்னென்னமோ பண்ணி பார்த்தா இப்போதைக்கு எங்கே எந்த பக்கம் போய் கூட்டணி கிட்டணி சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானோன்னு நினச்சி துடிச்சிக்கிட்டு இருக்குது, பயந்துட்டு கிடக்குறீங்க. இதெல்லாம் இல்லை, பேசுகிறவங்க பேசிட்டு இருப்பாங்க. பாடு மேய்க்க போகிறேன், இப்போ அதை எந்த சாதியில் சேர்ப்பீங்க என்னைய? இதெல்லாம் ஒரு கொடுமை. உனக்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் என் மலையை அறுத்து, என் தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடித்து கல்குவாரி எம் சாண்டுன்னு நொறுக்கி விற்ப. என்னுடைய ஆடும் மாடும் அடிவாரத்தில் மேய்ஞ்சிடக்கூடாது. உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு? ஆவின் பால் விற்ப. அந்த ஆவின் அந்த பால் நிறுவனத்தில், ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களாம் கவர்மெண்ட்டு வேலை, அரசு எம்ப்ளாய் அப்படி தானே சொல்கிற. எங்கள் தாத்தா மாதாபுரத்தில் ஒரு பால் பண்ண தொடங்கினான்ல காமராஜ், அதில் வேலை பார்த்தோம்லாம் அரசு பணியா இல்லையா? ஏன் முன்ன ஏன் மூடின? அதை மூடிட்டு டாஸ்மார்க்கில் சரக்கு ஊற்றி கொடுக்குறவன்லாம் கவர்மெண்ட் வேலையை வச்சுருக்கேன். இல்லை MBA MSc படித்தவன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட கேவலமாக போயிடுச்சா? சரி, நீ பால் விற்கிற, மாடுங்க ஆவின் பால் விற்கிறதுல அந்த அரசு எங்க? யாராவது இந்த கூட்டத்தில் கேட்கணும்ல, மாடு இல்லாமல் எப்படா இவ்வளோ பால் வருது, எத்தனை லட்சம் லிட்டர் பால் விற்கிற, மாடுங்க? ஆனால் மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு கூட்டிகிட்டு போகிறாப்புல. எல்லாரும் IAS ஆயிருங்கடா, எல்லாரும் IPS ஆயிருங்க, எல்லாரும் டாக்டர் ஆயிருங்க. டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்கள் மில்க் எடுத்துக்கணும், எக் சாப்பிடணும், வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு. அது எங்கேருந்து வரும் டாக்டர்? உங்கள் எக்கு மில்கெலாம் எங்கேருந்து வரும்? யோ, அது எங்கள் ஆத்தால இப்போ மேய்ச்சாத்தாயா வரும். இது ஒரு ஈன கூட்டம். உலகத்தில் பில்கேட்ஸு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமக 2,76,000 ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பார்க்குறான். பில்கேட்ஸில் உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் கேட்குது, என்ன பில்கேட்ஸ் எதுக்கு விவசாயம்? அங்கே தாண்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்குது, அங்கே தாண்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறேன். பில்கேட்ஸையே கேவலப்படுத்துகிறாங்க, நான் ஏமாத்துறேன். இவனெல்லாம் இங்கே பாருங்க தம்பி, ஒன்று தெரிஞ்சுக்கிறங்க தம்பி, நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனா அனுப்புகிற சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும். நீ விண்கலத்தை விண்வெளியில் ஏவு, விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும். இதை மூளையில் வச்சுக்கணும், புரியுதா?
உங்க கட்சியில 120க்கு மேற்பட்ட வேட்பாளர்லாம் வந்து அறிவிச்சிட்டீங்க. நீங்க எந்த தொகுதியில போட்டியிடுவீங்க, எப்போ அறிவிப்பீங்க?
ம்,
கொளத்தூர்ல ஸ்டாலின் எதிர்த்து போட்டி போடுவீங்களா?
அவ்வளவு கேவலமாக தெரியுதானே பார்த்தா. அவர்கிட்ட போய் கிளம்பி சீமா நிற்கிற தொகுதியில் நீங்கள் நின்று ஏற்று போட்டி போடுவீங்களான்னு.
நீங்க தயாரா இருக்கீங்களா?
ஒண்டி கொண்டி திமுக யாரோடும் கூட்டணி கிடையாது.
நீங்க தயாரா இருக்கீங்க?
ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன். அவங்க அப்பா நினைவிடத்துலனாலும் சரி, அண்ணா நினைவிடத்துலாலும் சரி, இல்லை அவங்க போற்றுகிற ராமசாமி ஐயா நினைவிடத்துலாம் சரி, சத்தியம் பண்ணிக்கிறணும். ஒத்த ரூபா காசு கொடுக்க மாட்டேன்னா நான் என் குலதெய்வம் வீரமாகாளி மேலே சத்தியம். நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டு அவரும் நானும் திமுக மட்டும் நாம் தமிழர் மட்டும் என்னை வென்று காட்டிட சொல்லு பார்ப்போம். ஏன் புலி வருது புலி வருதுன்னோட எல்லாரும் ஓடியா, நான் கீழே படுத்துக்கிறேன், என் மேலே படுத்துக்க. இதுக்கு மேலே கட்சியே இல்லை, எல்லா கட்சியும் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாச்சு. சர்வே 42 விழுக்காடு திமுகவுக்கு. ஸ்டாலின் முதலமைச்சராக 42 விழுக்காடு ஆதரவு. அதான் ஆதரவு இருக்கு, எப்படி ஓட்டு காசு கொடுக்குற? அதான் ஆதரிச்சிட்டால எதுக்கு ஓட்டு காசு?
கூட்டணி இருக்கு.
கூட்டத்தில் நிற்கிறவனுக்கு வீரமோ துணிவோ தேவையில்லை, தனியாக நிற்கிறவனுக்கும் துணிவு வீரம் தேவை. நாங்கள் வீரர்கள், அதனால் தனித்து துணிஞ்சு நிற்கிறோம். எங்களை மாதிரி நீங்கள் வரியா, எங்கள் கட்சிக்கு யார் வர்றது, அவன் வருவானா இவன் வருவானா, அந்த துணிவு இருக்கா முதல்ல? அவரை போய் அவரை எதிர்த்து நீ வேற அனுப்பிக்கணுன்னு.
நன்றி.
நல்லது.